ியா கத்தோட பரிசுத்த நான் மாத்திரம் மகிமை உண்டாவதாக நே நாளிலும் இந்த இடத்திலே தேவனுடைய வார்த்தைகளை சாட்சிகள் மூலமாக கேட்க வந்தவங்க யாவரையும் ஏசுக்கு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன் சரி எனக்கு அன்பானவர்களே இன்னை நீ தேவனுடைய வார்த்தை செல்வதற்கு முன்பாக சாட்சியோடு கூட நாம செல்லுவோம் இந்த ரஷ்யப்பு ஒரு காலகட்டத்தில் எனக்கு தெரியாது ஏசுன்னா என்னன்னு எனக்கு தெரியாது இன்னைக்கு நான் சாட்சி சொல்லுறேன் அடுத்த முறை வார என் மனைவி மகனும் சாட்சி சொல்லுவாங்க அடுத்த முறை வாரங்கள் சரியா எனக்கு அன்பானவர்களே இதை இன்னைக்கு லைவ்ல பார்த்துட்டு இருப்பான் இது போட போகிறாங்க இந்த அநேகருக்கு மனம் திரும்ப நம்ம இந்த இடத்துல சிறு கூட்டம் நடத்துனாலும் அநேகருக்கு இது சாட்சியாக தேவன ராஜ்யத்துக்கு ஆய்த்தப்படாது கத்தர் விரும்புகிறது அதுதான் உண்மைதானே அப்போ எனக்கு அன்பானவர்களை இந்த ரசிப்புங்கிற தன்மை எங்களுக்கு தெரியாது எனக்கும் என் மனைவி பிள்ளைகளுக்கு தெரியாது நாங்கள் இயேசு அறியாத நாட்கள் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தில் தான் நாங்கள் ரசிக்கப்பட்ட இந்த ரஷிக்கப்படுற காரணம் என்ன ஒரு கிறிஸ்துவுக்குள் வ நாங்கள் வரணும்னு சொன்னால் இந்த இயேசுவை ஏற்றுக்கொள்ளணும்னா அதுக்கு ஒரு காரணம் உண்டு இந்த இயேசுவை போல ஒரு தெய்வம் இந்த பூமியில் இன்னும் வரப்போகிறதும் இல்லை வந்ததும் இல்லை வருகிறதாகவும் கிடையாது ஒரு ஒருவர் தான் வந்திருக்கிறார் எனக்கு அன்பானவர்களே இந்த இயேசு அறிவதற்கு முன்பாக நான் இந்த ரஷ்யப்புக்குள் வருவதற்கு முன்பாக மூவாயிரத்து முந்நூற்றி முப்பது கோடி தெய்வங்களையும் நாங்கள் வணங்கி கொண்டு இருந்தோம் எல்லா விதத்துலையும் நான் என்னுடைய தகப்பனார் பேர் மணியர் என்னோடு உடம்பிறந்த சகோதர சகோதரிகள் ரெண்டு சகோதரர்கள் மூன்று சகோதரிகள் அப்போ இவர்கள் எல்லாரும் இவரு நான் என்னோட சேர்த்து ஆறு பேர் அப்போது ஏசு என்னை தான் தெரிந்து கொண்டாருன்னு சொல்ல காரணம் ஏன் ஒரு முகாந்திரம் வைத்திருப்பார் இல்லையா இன்னைக்கு இந்த இடத்துல நீங்கள் எல்லாம் வந்து உட்கார்ந்துருக்கீங்கண்ணா ஏசு தெரிந்து கொண்டனால தான் வந்து உட்காந்துருக்கீங்க இல்லையா அப்போது மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஆறு கோடி தெய்வங்களையும் தேவிகளும் வளர்ந்து கொண்டிருந்த நான் அன்றைய நாட்களில் என்ன செய்தேன்னு சொன்னால் இந்த தன்மைங்கிறது எனக்கு தெரியாது தெரியாதனால நான் என்ன செய்தேன் கிறிஸ்தவர்களை டிஸ்டர்ப் பண்ணேன் அநேக சபைகள் மூடி இருக்கிறேன் அநேக உபத்திரங்கள் பண்ணியிருக்கிறேன் சபரிமலைக்கு முப்பத்தெட்டு வருஷம் போயிருக்கிறேன் என்னுடைய பெரிய எனக்கு தேவனை அருமையா தந்த மனைவியும் ரெண்டு மகன்களும் பெரிய மருத்துவராக இருக்கிறான் டாக்டர் அவன் வந்து இன்றைக்கி பிஏ ஃபைனல் இயர் படிக்கும் அவன் ஊழியத்துக்கு தான் பாஸ்டருக்கு தான் ஒப்பு கொடுத்துருக்குறேன் இப்போ நானும் என் மனைவியும் மருத்துவராக இருந்தோம் மருத்துவராக இருந்த நாட்களில் நல்லா சம்பாதித்தோம் நல்லா வீடுகள் சொத்துக்கள்லாம் இருந்து ஆனால் உலகத்தில் தேவை என்னது நமக்கு என்ன தேவை ச தேவை அது கூட சமாதானமும் தேவை அப்போ இந்த ரெண்டு காரியம் இல்லைன்னு சொன்னால் ஒரு மனுஷனுக்கு சமாதானமாக இந்த பூமியில் வாழக்கூடும் ரஷ்ஷிப் இல்லைன்னா ஒரு மகனேஷனுக்கு முகத்தில் ஒரு ஐஸ்கிரீமே இருக்காது ரசிக்கப்பட்ட பிள்ளைகள் முகத்தை பாருங்க அவங்க வெள்ளையோ கருப்போ சிவப்போ ரெண்டாவது ஆனால் ஐஸ்வரியங்களாக இருப்பார்கள் அது இல்லையா அப்போ இந்த ரஷ்ப்புத்தன்மையில் வந்து இரு இந்த மாதிரி இருக்கிற நாட்கள் இருந்த தன்மையை பற்றி தெரியாத நாட்களில் நிறைய பேருக்கு உபத்திரம் பண்ணிட்டே இருந்தேன் பல்வேறு இயக்கங்கள்ல இருந்தேன் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இந்து முன்னணி இந்து சேவா இன்னும் சொல்ல போன திருச்செந்தூர் ஆண்டோர் டெஸ்ட் திருமல திருப்பதி தேவஸ்தானம் ஏதாது அகில பாரத ஐயப்பா சேவசங்க எல்லா இயக்கங்களையும் பொறுப்பாளர்களாக இருந்து இறுதியாக வந்து அரசியல் அதே காங்கிரஸில் இருந்து மாதிரி பிஜேபியில் இருந்து இப்படியாக இருந்த நாட்கள் அப்போ எனக்கு தெரிஞ்சது ஒன்றே ஒன்று என்னன்னு சொன்னால் இந்தியாங்கிறது இந்துக்களுக்கு மாத்திரம்தான் இருக்கணும் இங்கே கிறிஸ்தவர்களும் இஸ்லாமியர்களும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பயங்கர ஒரு கோட்பாடு தத்துவத்திலையும் ஒரு வைராக்கியத்தையும் இருந்தான் தேவன் ஆனால் அதே நேரத்தில் ஹிந்துவில் இருக்கிற ஒரு பக்தி உண்டு என்ன அந்த கடவுள் பயம் உண்டு அந்த கடவுள் பக்தி உண்டு அந்த கடவுளுக்குள்ளே இருக்கிற விரதம் இருக்கிறனால ஒரு பரிசுத்தம் உண்டு கடவுளுக்குள்ளே இருக்கிற நேரம் ஒரு உண்மையாக இருப்போம் நாங்கள் எங்கள் குடும்பம் அப்படி இருப்போம் ஏன்னா இப்போ அதை பார்க்குற நேரம் வேதத்தில் அதுதான் வருது உங்களை வசனம் சொல்லுது இல்லையா கர்த்தரை பயத்துடன் சேவியுங்க பயத்துடனே கர்த்தரை சேவியங்கள்னு சொல்லி தான் வேதம் சொல்லுது இல்லையா அதே போல் போல பக்தி உலகை கத்தர் தமக்காக தெரிந்து கொள்ள வசனங்கள் நமக்கு இருக்கா ஏன்னா தேவன் ஒரு மனிதனை எப்படி தெரிந்து கொள்வார்கள்னா சேற்றில் சேற்றில் சேற்றிலிருந்து ஒருத்தனை தூக்குவார் வைராக்கியமானவனை தூக்குவார் பக்தி உள்ளவனை தூக்குவா எடுத்துக்கொள்வார் பயத்துடனே சேவிக்கிற கடவுளை சேவிக்கிறவரை எடுத்து இப்படி தான் தேவன் தெரிந்து கொள்வார் அப்போ இந்த மாதிரி நாங்கள் இருந்த நாட்களில் தான் தேவன் வந்து இயேசு என்னை தேடி வந்தாரி தான் நான் சொல்ல முடியும் நடந்த சம்பவம் என்னன்னு சொல்லியாச்சுன்னா கிறிஸ்துக்குள்ளே வருகிற நாட்களுக்கு முன்னாடி நான் அநேக சபைகளை சென்னையில் மூடுன்னு அநேக ஊழியர்களை துரத்தி அடிச்சிருக்கிறேன் அநேக இடங்களில் வந்து என்ன செய்யிருக்கிறேன் கலாட்டா பண்ணியிருக்கிறேன் இந்த மாதிரி கூட்டங்கள் இங்கே நடக்குதுன்னு வச்சுருங்களேன் இப்போ எனக்கு நான் இந்துவாருன்னு தெரிஞ்சுட்டேன்னு வச்சுருங்களேன் வந்து உடனே பிரச்சனை பண்ணிடுவேன் வீட்டு முன்னாடி உடனே ஒரு கோடி இந்து முன்னின் கோடியும் வச்சு பிரச்சனை பண்ணிக்கிறேன் இப்படியெல்லாம் நிறைய பிரச்சனை பண்ணியிருக்கிறேன் மோவன்சிரி அண்ணனுக்கு ஊருக்கு முன்னாடி கூட அவர் தொடங்குகிற ஆரம்ப மணி நாட்களில் கூட நான் பிரச்சனை பண்ணியிருக்கிறேன் நிறைய பாவங்கள் நான் செய்த ஒரு பாவி தான் ஆனால் பாவிகளை மன்னித்து கிறிஸ்துவுக்கு நடத்தும்படி தான் இயேசு கிறிஸ்து பூமியில் வந்தார் இல்லையா அப்போ வேதம் தான் சொல்லிடுறது அப்போ இயேசு நிறைய முறையில் முயற்சி பண்ணியிருப்பார் என்ன ஏன்னா நான் செய்த பாவத்துக்கு இன்றைக்கி இயேசுவை எதிர்த்து நின்ற ஜனங்கள் பூமியில் நிறைய பேரை நான் பார்த்ததில்லை மறித்திருக்காரு கிறிஸ்தவர்களுக்கும் ஆலயங்களுக்கும் ஊழியக்காரர்களுக்கும் குடும்பங்களும் பிள்ளைகளுக்கும் பிள்ளைகளுக்கும் தேவ எதிராக இன்னும் நிறைய பேர் பூமியில் இல்லை இருக்கிறாங்களா இல்லையா இப்படி இல்லாத இடத்துல என்னையான் தேவன் விட்டாரு இன்னைக்கு அவருடைய வார்த்தையை சொல்லும்படியாக அவருடைய சிலுவை சிலுவைநாத சிலுவை சுமக்கும்படியாக தேவன் என்னை தெரிந்து கொண்டார் அல்ல இல்லையா அப்போ இயேசு தெரிந்து கொண்டது அப்போ அப்படி இருக்கிற நாட்களில் தான் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் எனக்கு ஆச்சு அவங்க பிராமணர்ல அவங்க நாடார் திருமணம் ஆகி எனக்கு அருமையான தேவன் மூன்று பிள்ளைகளை தந்தார் ரெண்டாவது மக ரெண்டாவது மக வந்து இறந்துட்டாங்க அடுத்த மூணாவது பையன் தான் இவன் தேவன் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக வந்து வருவார் தெரியுமா நம்ம வீட்டுக்கு கஷ்டப்படுத்தவே மாட்டார் நம்ம மோக வைக்கவே மாட்டார் அது சோதனைகள் வரும் ஆனால் கத்தர் சாதனையாக அதை மாற்றி விடுவார் அப்போது அந்த மாதிரி நேரத்தில் இருக்கிற நேரம்தான் இந்த திருச்செந்தூர் பாத யாத்திரை நார்கோயில வந்து இருந்து திருச்செந்தூர் அஞ்சு வருஷம் பாத யாத்திரை போயிருக்கேன் ஓம் சக்தி ஆலயம் எங்கள் இந்த சென்னையில் இருக்கிற ஓம் சக்தியில் விஜயவாடா ஆந்திரா கெட்டு கெட்டி போயிருக்கிறேன் ஜூன் ஒன்றாம் தேதினா எனக்கு பிறந்தநாள் ஏழு மலையும் ஏறி நடந்து போவேன் சபரிமலை வருஷந்தோறும் கார்த்திகை மாதம் வருதுன்னா ஒன்று கார்த்திகை மாதம் ஒன்றாந்தேதி கால மாலை போட்டு நாற்பது வந்து ஒரு நாட்களும் விரதம் இருந்து கெட்டு கட்டி போவோம் அப்போ இந்த மாதிரி ரொம்ப இருந்தான் ஆனால் எனக்கு தெரியாமலே என் மனைவி இயேசுன்னு நேசித்து இருந்தான் ஏன்னா அவங்க படித்தது சென்னையில் தான் நானும் படித்தது சென்னையில் தான் நாங்கள் தரமணியில் படிச்சுருந்தேன் அவங்க வந்து அட அந்த அயனாவரத்தில் படித்திருந்தேன் அவங்க ஆர்சி கான் படித்திருந்தால் இயேசு அன்பு அவளுக்கு தெரியும் இந்த இயேசுன்னு சொன்னது அவன் என்னதான் அனுபவிச்சு என்னென்ன கஷ்டங்கள் அனுபவிச்சு அவள் அடுத்த வர நேரம் கண்டிப்பாக சொல்லிடுவாள்

ஒன்றும் கிடைக்கலையா அப்போ இந்த ஐயர் பெருசா அவர் பெருசா நம்ம ஐயர் பெரிய ஐயர் இப்போ இந்த ஐயரை தேவ தெரிந்து கொள்ள முடியும் எங்கள் வீட்டுக்கு ஆனா நான் செய்த காரியம் சில காரியங்களை ஏ செய்வேன் எப்படி செய்வேன்னா டென்த்தில் வந்து எனக்கு மேத்ஸு ரொம்ப வீக்கு நிறைய பேருக்கு மேத்ஸ்னாலே பயமாக இருக்கு கணக்குன்னாலே பயம் இல்லையா அப்போ இந்த மேட்ஸில் வர நேரம் எனக்கு ஒரு நண்பன் உண்டு இவன் சொல்வான் சீனு ஒரு மேக்ஸ் பாஸ் ஆகணும்னு அவன் ஆர்சி கிறிஸ்தான் அவன் சொல்லுவான் நம்ம வந்து மாதாவையும் இயேசுவையும் கும்பிடுவான் கேட்டியா இன்னும் மேத்ஸ் பாஸ் ஆகிடும் உடனே அவன் அதே போல் மேக்ஸ் வந்து எனக்கேண்டு பிரார்த்தனை பண்ணுவான் நான் மேத்ஸ் பாஸ் ஆகிடும் மேக்ஸ் பாஸ் ஆகி முடிஞ்சது மறுபடியும் என்னது பழையபடி முருங்கை மரத்தில் என்ன ஏறும் வேதாளம் ஏறின மாதிரி மறுபடியும் பழையபடி ஏறிடும் ஏறி உடனே ஏசு அப்படி இப்படின்னு சொல்லிடுவேன் மறுபடியும் லெவன்த்து டுவெல்த்து நேரம் மறுபடியும் மேக்ஸ் நேரம் பயம் வந்துடும் அப்படியே பாஸ் ஆகணுண்டா ப்ரேயர் பண்ணிட்டாங்க ஒன்று நான் ஒன்று நாலு உங்கக்காரன் அவன் ப்ரேயர் பண்ணும் ஃபைனல் லெவன்த்துலேயும் அப்படி தான் பாஸ் ஆகிடுவேன் டுவெல்த்துலேயும் பாஸ் ஆகிட்டு எப்படியும் பாஸ் ஆகி தேறி வெளியே வந்துட்டேன் அந்த நேக்களும் ஏசு எனக்கு தேவை அப்போ இந்த சின்ன பிரார்த்தனை அன்னைக்கு நான் செய்த பாருங்க அவன் கூட இருந்து அப்போ ஏசு என்ன செய்திருப்பார் என் மேல் மனது இருப்பாள் என்னிடத்திலும் அவன் என்ன செய்கிறான் விண்ணப்பத்தை ஏன்னா அருமையான பாட்டு பண்ணாங்களா விண்ணப்பத்தை மனதுருகி கரம்ீட்டி அதிசயம் செய்பவன் அல்ல இல்லையா அப்போ தேவன் எப்படிப்பட்டவரனா நான் ஒரு ஹிந்து தான் கோபக்காரன் தான் இயேசுவருக்கிறவன் தான் ஆனால் அந்த மனதுருவி அந்த ப்ரேயர் பண்ண நேரமாட்ட அவனு கூட சேர்ந்து ஏன்னா எனக்கு மேட்ஸ் பாஸ் ஆகணுமே ஏன் ஐயப்பன்ட்டு நீ கேட்க வேண்டியது தானேண்ணா முருகர்கிட்ட கேட்க வேண்டியதானே நான் இங்கே கேட்டேன் இவர்களோட சேர்ந்து இங்கே கேட்டேன் அது கத்தர் வாய்க்க செய்தேன் அப்போ அன்னைக்கு தேவன் வந்து எனக்குள் வந்து விட்டாருன்னு சொல்லி தான் நான் உறுதி பட்டிருப்பேன் உறுதியாக இருக்கும் ஆனால் நான் எனக்கு இது தெரியாது இந்த ரசிப்பு வந்திருக்கும் அதுவும் பின்பாக என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் என்ன ரெண்டு மகன்கள் இருந்தாங்க அதில் இவன் சின்னவன் அஞ்சு வருஷமாக பேசாம இருந்தான் பிறந்தது லேட் பிறந்து அவன் புரண்டது லேட்டு நடந்தது லேட்டு அவன் பேசுனதுன்னு லேட்டு பேசின பேசவே இல்லை காது கேட்கும் அப்புறம் வந்து பேசுறது புரியும் எல்லாம் அவனால் வாய் திறக்க முடியாது இப்படி இருந்தப்போ மகனாக இவன் அதுபோக இவன் வந்து எவ்வளோமோ ஹாஸ்பிட்டல் போனேன் எவ்வளோமோ டாக்டர்கிட்ட பார்த்தேன் எல்லாம் பார்த்தேன் சபரிமலைக்கு போகிற நேரம்லாம் மடியில் உட்கார வச்சு நெய் ஊற்றுவேன் காவடி கட்டு போகிற நேரத்தில் அபிஷேகம் பண்ணுவேன் நிறைய காரியங்கள் கோயில்கள்லாம் போய் செய்தேன் ஆனாலும் எனக்கு வந்து என் மகனுக்கு பேசுகிற வாய்ப்பு கிடைக்கல அது பிறவாக ஒரு எலெக்ஷன் விஷயமாக நான் வந்து என்ன செய்திருந்தேன்னு சொன்னால் தூத்துக்குடி மாவட்டம் போயிருந்தேன் அந்த தூத்துக்குடி மாவட்டத்தில் போயிருக்க நேரம் ஒரு பிஜேபி மாவட்ட தலைவர் எலெக்ஷன் விஷயம் போயிருந்த நேரத்தில் தான் அங்கே ஒரு ஊழியக்காரர் வந்து என்னை சந்திக்கிறார் சந்தித்து வந்து சொல்லுறாரு எதிர்பார விதமாக ஏன்னா கர்த்தர் அவருக்கு என்னுடைய முகத்தை காட்டினார் நான் எதற்கு போயிருக்கிற அங்கே காரியத்தையும் கர்த்தர் அவரோடு பேசிட்டார் எதுக்கு போகிறேன்னா இந்த நல்லபடியாக இந்த வேலைகளை முடித்துட்டு தூத்துக்குடியில் செத்து போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் எதுக்கு செத்து போகணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா என்னாட்ட எங்கள் சொந்தக்காரங்க கேட்டாங்க என்ன கேட்டாங்கன்னா உங்கள் ரெண்டு பேரும் டாக்டராக இருக்கீங்க உங்கள் பையனை பேச வைக்க முடியலையே அதே போல் என்னாகிட்ட கேட்டால் கூட பரவாயில்ல என் பெரிய மகன் டாக்டராக இருக்கான் அவன்ட்டையும் கேட்டாங்க என்ன கேட்டாங்க ஏப்பா உங்கள் அப்பா அம்மா டாக்டர் வந்து என்ன பிரயோஜனம் உங்கள் பையன் வந்து என்ன செய்யலை தம்பி பேசலையே நீங்கள் இருக்கிறத விட செத்து போங்கன்னு பிள்ளைட்டியும் நான் என்ன செய்யிட்டாங்க விதைச்சிட்டாங்க அதை விதைச்சது அந்த பையனுக்கு வந்து மனசில் ஒரே வேதனை அழுதுட்டான் டாடியே நம்ம தம்பி நீ எல்லாரும் பேசுகிறாங்க வேற தாழ்ந்த ஜாதியில் நீ உமா அப்பா கல்யாணம் பண்ணால்தான்டா சாபம் பாவம் அதனால தான் ஒரு பொண்ணு செத்து போச்சு உன் தங்கச்சி செத்து இப்போ தம்பியும் பேசாமல் ஆகிட்டான் அப்படின்னு சொல்லி இகழ்ந்து பேசுகிறாங்க டாடி நம்ம செத்து போமாதே என் பிள்ளை வந்து என்கிட்ட கேட்குறான் எவ்வளோ வேதனை இருக்குன்னு நினச்சி பாருங்கள் எனக்கு அவர் மருத்துவர் என் மனைவி மருத்துவர் அவங்க அம்மா வந்து நர்சிங் சூப்பர் ஆஃப் நர்ஸு அந்த ரிட்டையர்ட் ஆனவங்க ஆனால் எங்களால் செய்ய முடியணும்னு சொன்னால் எவ்வளோ வேதனை இல்லையா அப்போது அது பிறகு வந்துட்டு தான் இதெல்லாம் வேதனைப்பட்டு நான் அப்போ என்ன ஐடியா பண்ணேன்னா தூத்துக்குடிக்கு இந்த வேலையெல்லாம் போய் இருக்கப்போ அதை எலெக்ஷன் வேலையெல்லாம் முடிச்சுட்டு நான் மனசு சேர்ந்து குடும்பமாக செத்து போயிடுவோம் வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னேன் அப்படி இருக்கிற நேரம் தூத்துக்குடியில் போய் என்னுடைய வேலைகள் கன்னியாகுமரி திருநெல்வேலி தூத்துக்குடி இந்த மூணு மாவட்டத்தையும் எலெக்ஷன் விஷயமாக ஓடிட்டு இருக்கலாம் பிஜேபி சார்பில் அப்படி இருக்கிற நேரத்தில் தான் தான் நான் ஸ்டே பண்ணுறது அப்போ எதிர்பாராதமாக ஆண்டவர் அந்த ஊழிகாரருக்கு ஒரு தரிசனத்தை கொடுத்து அவர் என்னோட முகத்தை காட்டி நான் அங்கே காலில் டீ குடிச்சி ஸ்நாக் காரணம் இருக்கிற நேரத்தில் டீ காரணம் இருக்க அவர் வருவார் அவர் இருப்பற அவராக நேரடியாக வந்து என்ன சொல்கிறார் எல்லா காரியத்தையும் சொல்கிறார் நான் இருந்து அந்த சென்னையில் அவர் இருக்கிறது தூத்துக்குடியில் என்னட்டு யேசு பேசினார் உங்களுக்கு என் குடும்ப ஹிஸ்ட்ரி எல்லாம் சொல்லார் மூணு பிள்ளைகள் ஒன்று இறந்து படித்து இப்போ ரெண்டு பிள்ளைங்க இருக்காங்க ஆனால் அவன் பேசாமல் இருக்கிறான் நிச்சயமாக அவன் பேசுவான் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அவன் பேசுகிறது மாதிரிலாம் அவன் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பாத்திரம் ஊழியக்காரனாக கத்திர என்ன செய்ய போகிறாரு அவனை உயர்த்த போகிறார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார் நான் அப்போ என்ன சொன்னேன்னா நம்பலை என்ன சொன்னேன்னா மூவாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு கோடி தெய்வங்கள் செய்யாத காரியத்தை உங்கள் ஒரு ஏசு எப்படி செய்வாருன்னு கேட்டேன் ஏன்னா என் பெண்ணு பெரும் படை இருக்குது நீங்கள் ஒரு படையை வச்சு பேசுகிறீங்க ஒரு ஆள் வச்சு பேசுகிறீங்க என் பின்னாடி எவ்வளோ இருக்குது பெரிய படைய இருக்குது அவர் செய்யாத உங்கள் ஏசு என்னையா செய்வார் அப்படின்னு சொல்லி இல்லை பிரதர் அவர் சர்வ வல்லமுள்ள தேவர் அவர் செய்ய வல்லவராக இருக்கிறார் ஹீ இஸ் ஆல் மைட்டி காட் ஹீ வில் டூ இட் அப்படின்னு சொல்லி சொன்னார் நான் நம்பலை அப்புறம் வந்து டெய்லி வந்து காலையில் டீ வாக்கிங் போய் டீ குடிக்கிற நேரம் டெய்லி காலையில் காலையில் வந்து என்னை தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பார் அது என்ன உலகத்தில் நீங்கள் எத்தனை பேர் பொட்டு வச்சுட்டு போகிறாங்க அவங்க யாரும் கண்ணு தெரியலையா என்ன ஒருத்தனை தான் உனக்கு உங்களுக்கு தெரியும் அப்போ நான் வந்து இப்படி பொட்டு இந்த மாதிரி செந்தரை பொட்டு வச்சுட்டு இருப்பேன் கையில் ஏகப்பட்ட கயிறு அப்படி இருக்கும் அப்புறம் சொல்கிறார் பிரதர் அத்தர் உங்கள் தம்பியை பேச வைப்பார் நீங்கள் ஒன்றே ஒன்று செய்யலாமான்னு கேட்டார் நான் என்ன செய்யணும்னு கேட்டேன் அடுத்தது சொல்கிறாரு நீங்கள் வேற ஒன்றும் செய்யணும் பிரதர் நீங்கள் உங்கள் மனைவியோட நண்பர் தாங்கன்னு கேட்டார் நான் சொன்னேன் என்ன தொந்தரவு பண்ணது போதாதான் இந்த அடுத்தது மனைவி கூட்டு ஒவ்வொருத்தரும் பண்ணணுமா அவள் சென்னையில் நிம்மதியாக இருக்க மாட்டிங்களா இல்லை பிரதர் நான் வேறு செய்ய மாட்டேன் பிரார்த்தனை பண்ணுவேன்னு சொன்னார் ஜப அவர் என்ன நாங்கள் ஹிந்துவில் இருக்கிறான் பிரார்த்தனை பண்ணுவேன் ஜபோனியாக கூட அவர் பேசலை பிரார்த்தனை பண்ணுவேன்னு சொன்னார் உடனே சரின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு நாளாக கேட்டார் கொடுக்கல இவர் விடமாட்டார் போல் இருக்குன்னு சொல்லிட்டு நம்பரை கொடுத்தேன் மனைவி கூப்பிட்டு பேசினார் மனைவி கூப்பிட்டு பேசிட்டு சொன்னார் ஏமா அப்போ உயர் சொன்னால் ஐயா நானும் ஏசுக்குள்ளே இருக்கேன் எனக்கு இயேசுவோட அன்பு தெரியும் வீட்டுக்கார தெரியாது ஆனால் ஏசு நிச்சயம் பேச இப்போ நம்பிக்கை எனக்கு இருக்கு நான் ஜபம் பண்ணிகிட்டு இருக்கேன் அவரும் நம்ப மாட்டார் அவர் முருகா முருகா முருகான்னு ஓடிட்டே இருக்கிறார் சிவன் டுடே சிவனை போட்டி தென்னாட்டை இறைவாக போற்றி சிவசிவங்களை தீவனையார் சிவசிவ என்னோடய தேவனுமார சிவசிவ என்னோடய தீவனி மாலும் சிவசிவ சிவகதி தானேன்னு ஓடிட்டு இருக்கிறாய் ஐயா அவர் கண்டிப்பாக என்ன செய்ய மாட்டார் நம்பவே மாட்டார் அவர் அப்படி தான் இருப்பார் சிவதீஸ்வர் குடும்பத்தில் சேர்ந்தவங்கனால நீங்கள் வந்து ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னான் உடனே ஃபோனில் தான் பாருங்கள் கை வைக்கல பிள்ளை எப்படி இருப்பான்னு தெரியாது ஆனால் ஆம்பளை பையன் அவர் சொல்லிட்டார் தீர்க்கதா அவர் கை வைக்காமலே ஃபோனில் வந்து காலையில் சரியாக அஞ்சரை மணியில் அவர் மூணு மணிலேருந்து ஆறு மணி வரை ஜெபம் பண்ணுவார் சாயந்தரம் மூணு மணிலேருந்து ஆறு மணி இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார் பாஸ்டர் தினகரன் ஐயா கூட பேங்கில் வேலை பார்த்த நபர் ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வேலை பார்த்தார் தூத்துக்குடியில் இந்த கோயில்பட்டியில் அவர் மூலமாக தான் ஆதி மிந்தோ சபை தூ தூத்துக்குடி மாவட்டத்தில் முதல்ல தூத்துக்குடியில் தொடங்கினார் அப்போ அவர் அன்னைக்கு வந்து தேவனுக்குள்ளாக வந்து இந்த தேவ மனுஷன் பயங்கர ஜெபிக்கிறார் தேவன் அவருடைய நல்ல தீர்க்கதர்சி அநேக அயல்நாடுகள் எல்லாம் போயிட்டு வந்திருக்கிறார் நல்ல தேவனுடைய வார்த்தையில் சொல்ல தீர்க்கதர்சி அவர் ஜபம் பண்ணி அதுக்கப்புறம் வைஃப் டஜனா நீ நான் டெய்லி ஜபம் பண்ணுறேன் நீ மட்டும் ஒரே ஒரு வார்த்தை செய்யுமா ஒரே ஒரு வேலை செய் உன் கரங்களில் உன் பையனுக்கு தலையில் வையன்னு சொல்லிட்டார் பைபிள் அப்படியே தூக்கி நீ தலையில் வச்சு நீ ஜபம் பண்ணு தேவன் பெரிய காரியம் செய்வார்னு சொல்லி சொல்லிட்டார் அதே போல் இவன் என்ன செய்துட்டானு சொன்னால் டெய்லி அவர் ஜெபம் பண்ணுவார் இவன் டெய்லி பைபிள் எடுத்து அவர் அவள் கையை அழைச்சி ஜெபம் பண்ணிகிட்டே இருப்பான் அதுபோல் ஒரு வாரம் கழிஞ்சதும் வசனங்கள் சொல்லி கொடுன்னு சொன்னார் இவள்கிட்ட பைபிளெல்லாம் இருந்திருக்கு எனக்கு இதெல்லாம் தெரியாது இவெல்லாம் எல்லாம் நிறைய விஷயங்கள் நான் மறைச்சிருவாள் ஏசுக்குள்ளாக இருக்கிற அதை காரியங்களும் எனக்கு சொல்ல மாட்டா சென்னையில் மகளிர் ஜபத்துக்கு இந்த இதே மாதிரி ஒரு கூடுகை நடக்கும் பெண்களெல்லாம் சேர்ந்து அந்த கூடுகைக்கும் போயிட்டு வந்தோம் இதெல்லாம் எனக்கு தெரியாது நிறைய காரியங்கள் என்ன தெரியாமல் நிறைய சேட்டை ஏசுக்குள்ளாக இருந்தா அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை அப்போ அப்படி இருக்கிற நேரத்தில் இவனு சொல்லி சொல்லி ஒரு வாரம் கழிஞ்சு வசனும் சொல்லிக்கூடன்னு சொன்னப்போ உடனே பை பரிசுத்த வேதமாக திறந்ததும் வலது பக்கம் ஒன்றாம் சங்கீதம் இடது பக்கம் அந்த யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது வசனம் அவளுக்கு கிடைக்கிது இந்த ஒன்றாம் வசன அதிகாரத்தை சங்கீதம் ஒன்றிய ஒன்று சொல்லிக் கொடுக்கா யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டாவது வசனத்தை தேவரின் சகலத்தையும் செய்ய வல்லவர் நீ செய்ய நினைத்தது தடைபட இந்த வசனத்தை வச்சு ஜெபம் பண்ணி அவனுக்கு ஜெபம் பண்ணிகிட்டே இருக்கிறான் சரியாக இருபத்தி மூணாவது நாள் பையன் வந்து என்ன செய்கிறான் அப்போ கத்தரனை அபிஷேகம் பண்ணினார் அப்படி தானே அடுத்தது அடுத்த வர்றது கத்தரணா விஷயம் பண்ணு அவன் பாருங்கள் தேவன் முதல் முதலாக அவருடைய சொந்த ஊரில் திருச இந்த வசனம் எங்கே வருது சொல்ல தெரியுமா உங்களுக்கு ஏசா திர்கசி மூலமாக சொல்லப்பட்ட இந்த அதிகாரமான இந்த முதல் வசனம் ஆண்டவராக ஏசு முதல் முதலாக ஜெருசலேம் ஏலாயத்தில் ஆலயத்தில் பிரசங்கம் பண்ணின ஒரு வசனம் தெரியும் அப்படி தானே பிரசங்கம் பண்ணின வசனமாகும் இந்த வசனத்தை தான் எனக்கு இது தெரியாது அதுக்கப்புறம் கிறிஸ்துக்கள் வந்த பிற தான் ஒரு ஊழியக்காரர் பலம்பெரும் ஊழியக்காரர் கேட்டார் பிரதர் சுவிசேஷகராக உங்களை தெரிந்து கொண்டார் உண்டான ஆதாரம் என்னன்னு கேட்டார் ஒரு ஐயா அவர் கேட்டால் தவறு கிடையாது ஏன்னு சொன்னா தேவன் வந்து இன்னைக்கு அநேகர் என்னை அழைத்தார் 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 எதை கொண்டு அழைத்தார் ஊழியக்கார மூலமாக தீர்கசன் மூலமாக அழைத்தாரா வேத வார்த்தை மூலமாக பேசினாரா எதை கொண்டு அழைத்தார் அப்பதான் நான் சொன்னேன் ஏசு அறுபத்தொன்னாம் அதிகாரத்தின் மூலமாக தான் என்னோட பேசினார் பாஸ்டர் தான் அவர் சொன்னார் பிரதர் பரம அழைப்பு என்னன்னு சொன்னால் இந்த அழைப்பானது முத முதல்ல ஆண்டவர் பிரசங்கித்த ஒரு வசனம் தேவாலய இஸ்லம் தேவாலயத்தில் தேவாலயத்தில் அவர் பிரசங்கித்தார் அந்த வசனத்தை கொண்டு தான் உங்களோடு பேசியிருக்கிறார் அவர் அழைப்பு கரெக்டான அழைப்புன்னு சொல்லி சொன்னதும் அப்போ தான் நான் அந்த எங்கள் பாஸ்டர்ன்னு சொல்லிட்டு சொன்னதும் உடனே அதே திருசபையில் சுவிசேஷகராக நாங்கள் மறுபடியும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டில் பிரைஸ் செய்யப்படுகிறோம் அது இல்லையா அப்போ நாங்கள் முடிவு எடுத்தேன் இனி ஆண்டவரே உம்முடைய சிலவி சுமந்து நான் செல்வேன் பின்னோக்கே நான் கலப்பையில் கை வச்சு பர நம்ம என்ன செய்யக்கூடாது பின்னோக்கக்கூடாது கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேலைகளை ரெண்டு பேரும் விட்டுட்டோம் முழு நேரம் ஊழியக்காரராக கத்தருடைய வேலைக்காரராக ஊழியக்காரன் செல்வதை விட அவருடைய வேலைக்காரராக இன்றைக்கி ஊழியம் செய்து கொண்டே இருக்கிறோம் இன்றைக்கி அநேக ம ஜனங்கள் மத்தியில் போய் இயேசுவை அறியாது அதுவும் தேவன்ட்ட நான் கேட்டேன் ஒன்றே ஒன்று தான் ஆண்டவரை விதத்த இடத்துல நான் விதைக்க கூடாது அப்படிதானே விதைக்காத இடத்துல எனக்கு தார் அங்கே போய் அறுவடை செய்யணும் கேட்டு அப்போ தான் ஆண்டவர் அகஷ்டன்ட்ட கொண்டு போனார் அகிஷ்டன் என்ன செய்தார் நேரில் கொண்டு போய் பிராமின்ஸ் ஏரிய பாண்டேன்னு சொல்லிட்டு நார்த் இந்தியாவில் அவங்க பகுதியில் கொண்டு போய் மெடிக்கல் கேம்பும் சாயந்தரம் மீட்டிங்கும் அதுக்கப்புறம் வந்து ஷாலோ மினிஸ்ட்ரி பீல் மக்கள் மத்தியில் அங்கேயும் ஹிந்துக்கள் மத்தியில் கொண்டு போய் விட்டாங்க அங்கேயும் காலையில் மெடிக்கல் கேம்பு சாயந்தரம் பிரிச்சு இப்படியாக தேவன் என்ன செய்தார் எங்களுக்கு அறுவடை தந்து ஊழியத்தை செய்ய முடியாது இந்த நிமிஷம் வரைக்கும் அவருடைய ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம் அது இல்லையா ஏன்னு சொன்னால் தேவனுடைய பரம அழைப்புலேருந்து நம்ம ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது பின்வாங்கவே கூடாது அவர் நம்ம ஊழியத்தை தந்தாரன்னு சொன்னால் அவருக்கு தெரியும் ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு பிரசங்க சொல்லுகிறார் நட்டதுக்கு ஒரு காலம் உண்டு நட்டதை பிடுங்க ஒரு காலம் உண்டு விதைக்க ஒரு காலம் உண்டு இல்லையா இந்த காலங்களை வந்து தேவன் தர நேரத்தில் தேவன் அவர்களே வழி நடத்துவார் இன்னைக்கு இங்கே இடத்துல ஜ ஜெயக்குமார தேவனுக்கு ஒரு காலத்தை கொடுத்து ஊழித்தையும் கொண்டு போயிட்டு இருக்கிறார் ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு காலம் உண்டு அந்த காலங்கள் வர்ற நேரத்தில் அந்த தன் தன்னுடைய பிள்ளைகளை கர்த்தரனே செய்வார் உயர்த்துவார் அவருடைய வேலையிலே தேவனுடைய ராஜ்யத்துக்காக உண்மையாக வேலை செய்யும்படியா அவர்களை உயர்த்தி கொண்டு வர்றாரு இன்றைக்க எனக்கு அன்பான தேவனை தான் என்னுடைய சாட்சி இன்னும் இந்த சாட்சி இன்னும் நான் என்னுடைய சாட்சி சொல்லிட்டேன் சரியா இன்னும் அடுத்த சாட்சி அடுத்த முறை வார நேரம் ஒய்ஃபும் பிள்ளைன்னு சொல்லுவாங்க மறுபடியும் அவங்க சாட்சி இன்னும் இதோட சேர்த்து வரோம் சரியா இன்னும் அவங்க நிறைய சொல்லலாம் அவங்க பட்ட கஷ்டம் எல்லாம் சொல்லலாம் இல்லையா இது நான் விட அவ சொன்னதான் சரியாக இருக்கும் அப்போ எதுக்கு சொல்ல வரேன்னா ஸ்கூலுக்கு போயிருக்கான் பெரியவன் இவன் கிச்சனில் இருக்க ஹாலில் ஒரு சவுண்டு கேட்குது என்ன சவுண்டு கேட்குது தின்மார்கூட ஆலசன் நடவாமலும் பாவியோட வரையின் இல்லாமல் அந்த ஒன்றாம் அது அந்த சங்கீதத்தை சொல்ல சத்தம் கேக்குது இவன் நினச்சிட்டா பெரியவன் ஸ்கூலுக்கு போயிருக்க யாரும் ஒரு சத்தம் கேட்கறது கிச்சன்லேருந்து வந்து பார்த்தா இவன் அந்த சங்கீதத்தை சொல்கிறான் அல்லையா தேவன் அப்படி தான் என்ன செய்தார் இவன் நாவகலை திறந்தான் இவளத்தை ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாதுங்க ஆனால் நான் தான் நிறைய ட்ரீட்மெண்ட் முருகன் கோயிலுக்கு போவேன் ஐயப்ப சாமி கோயிலுக்கு போவேன் ஏழு நடந்து போய் ஏழு மலையும் சக்தி கோயிலுக்கு விஜயவடாங்கிற இடத்துல போய் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து அங்கேருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் நடப்பு இப்படியா அந்த தெய்வங்களை தேடி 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 ஓடுனேன் குறை சொல்லலை அந்த தெய்வங்களை ஆனால் செய்ய வல்லவர் இயேசு மாத்திர இல்லையா மறித்த லாஸரை நாங்கள் நாள் எழுப்பினவர் இயேசு இல்லையா அதே மாதிரி பலவீனப்பட்டவர் சுகவீனப்பட்டவர்கள் ஒரு வார்த்தை சொல்லி அனுப்பி என்ன செய்தார் சுகத்தை கொடுத்துருக்கிறார் இயேசு அந்த வார்த்தை தான் தூத்துக்குடியில் இருக்கிற அந்த மனுஷன் வந்து இங்கே சொல்லி அது வரைக்கும் நான் என்ன இவன் வந்து பேசி தேவக்கிருமையால் உருவாகிட்டான் இன்றைக்கி அவன் பேசாமல் இருந்த பையன் ஸ்காட்டிஷ் கிறிஸ்டின் காலேஜில் படிக்கிறான் ஃபைனல் இயர் படிக்கிறான் இப்போது ஃபைனல் இயரில் அறுபது பிள்ளைகள் இவன் தான் ஃபஸ்ட்டு ஸ்டூடெண்ட்டு ஏன்னா அவன் அதுவும் இல்லாமல் பிரின்ஸ்பாலுக்கு பெட்டு இவன் பிரின்ஸிபால் வந்து இவனை தான் தேடுவார் யார் வரலாங்களோ அவனுக்கு கிளாஸில் இவனை தான் தேடுவார் ஆனால் இவன் எல்லா சப்ஜெக்ட்லேயும் எல்லாத்துலேயும் ஃபஸ்ட் மார்க்கு அவங்க கூட நான் அதில் வந்து தேவன் பாருங்கள் ஆகாத தள்ள தள்ளப்பட்ட கல் தலைக்கு மூளைக்கல் ஆயிடுச்சு இல்லையா அது கத்தோடைய ஆயிட்டு அப்போ அன்னைக்கு அவன் அப்படி வந்த போகிறோம் நான் இப்போ பேசுனது இந்த காரியத்தை நான் சொல்கிறேன் இப்படி பேசிட்டான்னு சொல்லி தெரிஞ்சு அப்போ நான் அது வரைக்கும் என் ஒய்ஃப்ட்ட பேச மாட்டேன் யார்கிட்டையும் பேச மாட்டேன் ஏன்னா நான் முடிவு பண்ணிட்டேன்ல முதல்ல நம்ம மறித்து போகலாம் அடுத்தது சென்னையில் அவங்களும் பிள்ளை மனைவி பிள்ளையன் சாகட்டன்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன் அப்போ நான் வீட்டில் பேசுகிறது ஒன்றும் கிடையாது ஆனால் இங்கே ஜபங்கள் அது இது நடந்துகிட்டு இருக்குது பாசு ஜபம் மரண இவ கை வைக்க இப்படி நடந்துகிட்டு இருக்கு இந்த இருபத்தி நாலாவது நாள் இருபத்தி மூணாவது நாம இருபத்தி மூணாவது நாள் பேசுனேன்னு சொல்லிட்டு பாசில காலை வசனம் அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டார் பேச பண்ணப்போ ஒன்று இவன் அந்த வசனத்தை தான் பேசுகிறேன் இந்த நாள் முடிஞ்ச இந்த இருபத்தி மூணு நாள் நாள் அன்றைக்கி சாயந்தரம் வந்து நான் என் எல்லா வேலையும் முடிச்சுட்டு நான் சாகிறதுக்கு தூத்துக்குடி கடலில் தூத்துக்குடி வில துறைமுகத்து பக்கத்தில் அந்த ஜ மக்கள் வந்து கூடியிருக்க இடத்துல அங்கே போயிட்டு அங்கேருந்து வலது பக்கமாக நடந்து போகிறேன் சாகலாடி நடந்து போ நடந்து போகிற நேரத்தில் தான் ஒரு ம மனுஷன் கொஞ்சம் தூரமாக நடந்து போகிறேன் சாயந்தரம் ஆறு மணிக்கு போகிறேன் ஒரு ஆள் வந்து கையை பிடிக்கிறார் அது பா அப்போ அந்த சைடு வந்து தற்கொலை செய்தவங்க மற்ற மாதிரி கொலை நடந்த பகுதி அந்த பகுதின்னு சொல்லுவாங்க நான் நல்லா பயந்துட்டேன் ஏதோ செத்த வந்தால் வந்து நம்மளை பிடிக்கிறோம் போல இருக்கிறான்னு சொல்லிவிட்டு நல்லா பயந்து போனேன் பயந்து போய் பார்த்தா செஞ்சேனா அந்த கை வந்து ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ஷர்ட்டு வந்து என்ன அப்படி வந்து பிடிக்கிது யாருன்னு இப்படி திரும்பி பார்த்தா பாஸ்டர் நிம்மதியாக எனக்கு ஜெபம் கூட பண்ண விட மாட்டிங்களா பிரதருங்க ஐயோ ஒன்று நாயே நான் என்னையா பண்ணேன் நான் இல்லையா சாக போகிறேன் இல்லை பிரதர் நீங்கள் எப்போ இருந்து போகிறபடி சாக வந்தீங்க அந்த நேரம் வரைக்கும் ஆண்டவர் நான் என்னோட ஜெபத்தை என்னை ஜெபம் பண்ண விடாம நீ போ முதல்ல வந்து எனக்கு ஜெபம் பண்ண நீ முதல்ல போ என் பிள்ள சாக போகிறான் சாக போகிறான்னு சொல்லி என்னை தொந்தரவு பண்ணி தேவன் நான் அனுப்பினால நான் இங்கே வாரேன் அவர் சொன்னது போல நீங்களும் போகிறீங்க காவி சட்டையும் போட்டுட்டு நான் போகிறேன் காவி சட்டையும் காவி வேஸ்டி கட்டிட்டு நான் போயிட்டே இருக்கிறேன் அவர் சொன்னது மாதிரியே தான் நீங்களும் போகிறீங்க கர்த்தர் வந்து கரெக்டாக பேசியிருக்காரு வாங்க பிரதர் என்ன இல்லை எல்லாம் முடிஞ்சு போச்சு வந்த வேலை முடிஞ்சு போச்சு உள்ள பேசி இனி நான் இருந்தேன் எப்படி நான் சாகுறேன் இந்த சாவை எடுத்த என் மனைவி பிள்ளைன்னு சாகட்டுமே அப்படின்னு சொல்லிவிட்டு நான் தைரியமாக தான் போய்ட்டு எனக்கு ஒரு வார்த்தை இல்லை சரி ஒரு காரியத்தை சொல்கிறேன் கேட்டுட்டு என் நீங்கள் முடிவெடுங்கன்னு சொன்னார் அப்போ உடனே சரி என்ன காரியம்னு சொல்லி கேட்டேன் கேட்ட அடுத்த சொல்கிறார் ஃபோன் அடித்து தரம் பேசுங்கன்னு உடனே ஃபோன் அடித்து தான் உடனே இவ தான் எடுத்தா எனக்கு இப்போ சின்ன பிள்ளை பேசுகிறான் என்ன சொல்லுறான் கூட அவன்கிட்ட ஃபோனு உடனே இவன்ட ஃபோன் கொடுத்தது இவன் வந்து அப்பான்னு கூடான்னு பார்த்தா இவன் என்ன சொல்கிறான் அப்பா அம்மானு கூட வாய் சொல்லி கூப்பிடல மொதல் வார்த்தை அவன் சொன்னது வேத வார்த்தை அது ஒன்றாம் சங்கீதம் கூட ஆலோசனை நடவாமலோன்னு சொல்கிறான் அந்த வசனத்தை நானும் எனக்கு ரொம்ப இதாகிடுச்சி என்னடா நம்மள வந்து துர்மார்குன்னு சொல்கிறேன் இவன் திட்டுறானே எனக்கு தெரியாது இல்லையா வசனங்கள் என்னன்னு தெரியாது ஓம்பூர் போசக தச விதரண்யம் மர்கோ தேவ சமிதி ஜியோ யோனா பிரச்சோதயா தங்கிற காயத்ரி மந்திரம் தெரியும் இந்த மாதிரி என் மனைவிக்கும் தெரியும் எங்கள் குடும்பத்தில் எல்லாருக்கும் எல்லா மந்திரமும் தெரியும் சம்ஸ்கிருத மந்திரம் ஆனால் இதெல்லாம் தெரியாது இந்த துன்மார்கன் சொன்னதும் இது வேத வசனங்கிறது எனக்கு தெரியாது உடனே என்ன தான் இவன் திட்டம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என் மனைவி அழகா சொல்லி கொடுத்துரு நீ அப்பா துன்மார்கன் திட்டன்னு சொல்லி சொல்லி கொடுத்தா நான் நினச்சிட்டேன் அதே போல் உடனே சரி ஏதோ அவன் துன்மார்க்கனோ கெட்டாவது பேசினாலும் வாய் திறந்து பேசிட்டான் அப்படி ஒரு சந்தோஷத்தை உடனே அப்படியே நான் அப்போ உடனே அடுத்த பாசல சரி பிரதர் கேட்டாச்சுல இனி சாகிறதோ இருக்கிறதோ உங்கள் முடிவு நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் என்ன நீங்கள்லாம் பாஸ்ட்ரா நீங்கள் நல்லா காரியம் தெரிஞ்ச இனி அவ்வளோ சாகல நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக என்னை கூட்டிகிட்டு வந்தார் அடுத்த ரெண்டு நாளில் ஃப்ளைட் டிக்கெட்டு போட்டு நேராக சென்னைக்கு வந்தேன் சென்னைக்கு வந்து நேர ரூமில் போகிறேன் இவன் வந்து இப்போ அந்த டிவி போட்டுட்டு அந்த என்ன இதில் வரேங்களா இல்லை பீனா பீனுங்கிற சீரியலை பார்த்துட்டு சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் கையில் பிஸ்கட்டும் ஒன்று கிட்ட போய் கீழே தரையில் சோபாவில் உட்காந்துருக்க போய் பேசப்பா அப்படின்னு உடனே அவன் அதே வசனத்தை தான் சொல்கிறான் உடனே என் மனைவி ஓடி வந்து ரூம்லேருந்து ஓடி வந்து ஒரு பைபிள் ஒன்று கொண்டு வந்து இது இதுன்னு சொல்லிட்டு என்னை தந்துட்டு ஓடுறான் நான் அப்படியே அவளை பார்க்கறேன் நிக்கல் அவன் போயிட்டு சத்தம் போடுவார் அடித்து போடுவார் உடனே அதை பார்த்தா அந்த வசனத்தை அவன் சொன்னேன் அப்போ தான் நான் ஒரு முடிவுக்கு வந்தேன் மரண தருவாயில் இருக்கிற மரண பரியந்தம் ஒன்று நடத்துவேன்னு வேத வசனம் சொல்லுது இல்லையா இந்த மரண தருவாயில் இருக்கிற நேரம் தேவன் என்னை ரஷித்தா தேனையை தேவன் என்னை காப்பாற்றினார்னு சொல்லிவிட்டு இந்த பாவியும் இயேசு மன்னித்தார்னு சொல்லி தெரிந்து கொண்டு தான் நான் உடனே நான் ஒரு முடிவு வந்தேன் இனிமேல் நம்ம வந்து சாகக்கூடாது இனி நமக்கு செய்த நன்மை எந்த இயேசு வேண்டாம் இந்த இந்திய தேசத்தில் இருக்கக்கூடாது கிறிஸ்தவில் இருக்கக்கூடாதுன்னு நான் சொன்னேன்னா அதே இயேசு என்னை தேடி வந்தார் என்பதை நான் உணர்ந்தேன் அலையிலையா அதை உணர்ந்த பறவை நான் என்னென்ன முடிவு எடுத்தேன் இனி நம்ம இயேசுக்காக ஓடுவோம் அன்னைக்கு ஒரு முடிவு எடுத்தேன் வேலை செய்துட்டு இருந்த நானும் என் மனைவி ரெண்டு பேரும் வேலையை வந்து தனியாருக்கு மருத்துவம் பெரிய மருத்துவமனை சென்னையில் வேலையை ரெண்டு பேரும் விட்டோம் வேலையை விட்டுட்டு இயேசுக்காக அன்னைக்கு உடனே ரெண்டு வருஷம் ஆமாம் ரெண்டாயிரத்தி பத்தில் ரசிக்கப்பட்ட ரெண்டு வருஷம் தூத்துக்குடி சபையில் வந்து உட்காந்துட்டேன் உட்காந்து அந்த பெந்த சர்ச்சில் தான் உட்காந்தேன் பெரிய சபை உட்கார்ந்து ஆண்டோட்டை நான் என்ன செய்யணும் ஏன்னா நீர் நன்மை செய்தில் மருத்துவரால் முடியாதது நான் வணங்க தெய்வத்தை முடியும் ஆனால் நீர் நன்மை செய் நான் என்ன உமக்கு செய்யணும் நான் உமக்கு என்ன கைமாறி செய்யணும் அப்படின்னு ஆண்டோட்டை கேட்டப்போ தான் அவர் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருஷத்துல மே ஜூலை மாசத்துல உடனே ஒரு காரியத்தை சொன்னார் ஏசியா தீர்கதசி புஸ்தகத்தை அறுபத்தொன்னாம் அதிகாரத்தை வாசின்னு சொன்னார் நான் முழுமையாக வாசிச்சேன் அப்போ அந்த முழுமையை வாசிக்கிற நேரத்தில் தான் அந்த முதல் வாசனை என்ன வாசிங்க பார்ப்போம் கத்ராக தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் சிறுமைப்பட்டவர்களுக்கு